உலகம் யாவும் தாமுள வாட்களும் நிலை வெறுத்தலும் நீக்கலும் நீங்கள் அழகிய விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணம் நாங்களே. அன்பர்களே, எனது மாணவ செல்வங்களே, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம அறிந்ததும் அறியாததும் என்ற தலைப்பில் கருத்துக்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவில் சில கருத்துக்களை பார்க்கலாம். மேபி இந்த அறிந்ததும் அறியாததும் தலைப்பு இதோட நிறைவு செய்யலாம். ஏன்னா தொடர்ந்து ஒரே சிந்தனை ஒரே மாதிரி கருத்துக்களை பார்த்துக்கிட்டு இருந்தனாலும் போர் அடிக்கும் இல்லையா? அதனால் அடுத்த பதிவில் சுவாரஸ்யமான விஷயங்களை ஒரு புதிய சிந்தனையுடன் வந்து ஒரு புதிய தலைப்பில் சிறப்பான கருத்துக்கள் எல்லாம் பார்க்கலாங்க. அதனால் மாணவர்கள் என்ன இவர் கல்வி கல்வி படி படின்னுட்டு இதையவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஏன்னா கல்வி பற்றி சிறப்பு அப்படின்றது அழியா செல்வம்னு வள்ளுவ பெருந்தகையும் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த பதிவில் சில கருத்துக்களை பார்த்துட்டு நிறைவு செய்யலாங்க. இப்போது 17ஆம் நூற்றாண்டு வரையிலுமே வந்து அந்த காலகட்டங்களில், அதுக்கு முன்னாடி அது 1000 வருடங்கள் இருக்கலாம், 2000 வருடங்கள், வள்ளுவ பெருந்தகை வாழ்ந்த காலங்களில் 2000 வருடங்கள், கிமு கிபி இப்படிலாம் இருக்கு இல்லையா? அந்த காலகட்டங்களே வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னா அரசர்கள் காலம்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? நம்ம அரசர்கள் அரசாட்சி எல்லாம் செய்த காலம், ராமாயணம் மகாபாரத காலங்களெல்லாம் வேதங்கள், ரிக் வேதம், ரிக் யசூர் சாம அதர்வண வேதங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்ட காலகட்டங்கள்லேயே எப்படி இருந்திருக்கு? செப்பேடு அப்படின்னு சொல்லுவாங்க. செம்புனா இந்த காப்பரில் தகடு இருக்கும். இந்த மெட்டீரியலில் மெலிசான தகடுகள் இருக்கும். அதில் வந்து என்ன பண்ணுவாங்க, எழுத்து ஆணி கொண்டு தான் வந்து அந்த எழுத்துக்களை பதிவு செய்தாங்க. முதல்ல வேதங்கள் தானே பாடங்களாக இருந்தன. வேதங்களை, மந்திரங்கள், மந்திர உபநிடதங்கள், அந்த மாதிரி கலைகள், போர் பயிற்சி, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த எழுத்து ஆணி கொண்டு அந்த செப்பேடு அதில் தான், அந்த காப்பர் ஷீட்டில் தான் மெலிசாக இருக்கும், அதில் தான் எல்லாம் பதிவு பண்ணினாங்க. அதுக்கப்புறம் நான் அறியப்பட்ட வரை வந்து 17ஆம் நூற்றாண்டில் கூட இந்த நில ஆவணங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? இன்றைக்கி பாண்டு பத்திரம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, நில ஆவணங்கள், அது எல்லாமே கூட வந்து அந்த மாதிரி செப்பேட்டில் தான் பதிவு செய்யப்பட்டிருந்தது அரசர்கள் காலத்தில். ஏன்னா எங்கள் முன்னோர்களுக்கு ஆற்காடு நவாப் காலத்தில் கொஞ்சம் நிலங்களெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க செய்த பணிகளுக்காக, ஆன்மீக பணிகளுக்காக கொஞ்சம் நிலபுலன்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அது கூட செப்பேடுகளாக தான் பதிவு செய்து இருந்தது அப்படின்றது கேள்விப்பட்டிருக்கோம். அதில் ஒரு சில விஷயங்களை நாங்கள் பார்த்து இருக்கிறோம். அப்போது அதில் அந்த மாதிரி தான் அந்த பதிவுகளெல்லாம் இருந்தது அரசர்கள் காலத்தில். அவங்கவுங்க உரிமைகளை வந்து அந்த மாதிரி ஏட்டில் தான் பதிவு செய்து வச்சுருந்துருக்காங்க. கருவூலம் இருந்திருக்கும், அதில் பாதுகாக்கப்பட்டிருக்கலாம். அதுக்கு அடுத்து 17ஆம் நூற்றாண்டிலிருந்து 18ஆம் நூற்றாண்டுகள்லாம் வரும்போது ஓலைச்சுவடியில் வந்து எழுத்தாணி கொண்டு அந்த எழுத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பித்தாங்க. சரிங்களா? அது கொஞ்சம் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள் எவ்வளோ சிரமங்கள் அப்படிங்கிறத. அது அது அப்புறம் போகலாம். இப்போது இந்த மாதிரி வந்து பதிவு பண்ணின அந்த வேத பாட புத்தகங்கள், சரிங்களா, கலைகளோட புத்தகங்கள், போர் பயிற்சி முறைகள், அதே மாதிரி நம்ம பண்பாடு கலாச்சார விஷயங்களெல்லாம் அப்போது வந்து அவங்க அந்த மாதிரி விஷயங்களில் தான் செப்பேடு ஓலைச்சுவடிகளில் தான் பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. அது எப்படி இருக்கும்னா நிறையா மூட்டை மூட்டையாக இருக்கும். சரிங்களா? மூட்டைகளாக இருக்கும். அப்போது குருகுலத்தில் போய் தான் அந்த கல்வியை அவங்க கற்றுக்கிட்டாங்க. இந்த பயிற்சிகளெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அது எல்லாமே சுருக்கமாக சொல்லப்போனால் கடவுள் சிலபஸ்ன்னு எடுத்துக்கோங்க. சரியா? அந்த வேத பாடகங்கள், மந்திர உபநிடதங்கள், அது எல்லாமே ரிக், யசூர், சாம, அதர்வண வேதங்களில் தான் நம்ம மந்திரங்கள், அடுத்து யாகம் வளர்த்துற முறைகள், கடவுள் வழிபாடு, இறை வழிபாடு, பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே அதர்வண வேதங்களில் கொடுத்துருக்கு அப்படின்றது கருத்து. இப்போ இந்த வேட பாத புத்தகங்கள்லாம் வந்து எப்படி இருக்கும், எல்லாம் கத்த கத்தையாக கட்டி வச்சுருப்பாங்க. அதை வந்து தலையில் தான் சுமந்துட்டு போவாங்களாம். தலை மேலே வச்சு தலையில் தான் அதை சுமந்துக்கிட்டு போவாங்க. ஏன்னா அது கடவுள் சிலபஸ். சரிங்களா? இறை தத்துவங்கள். அதை வந்து தலையில் தான் சுமக்கணும் அப்படின்னு குருமார்கள் வந்து அப்போ அதை தலையை விட்டு கீழே இறக்கக்கூடாது அப்படின்ட்டு தலை மேலே தான் சுமந்துட்டு போயிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோ சிறப்பாக அதை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ அது என்ன ஆகுது, கொஞ்சம் காலகட்டங்கள் போன உடனே அதை அப்படியே தலையிலிருந்து கீழே இறக்கி தோளில் வச்சாங்க.
எங்கே தோளில் சுமக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் தோல்லிருந்து இங்கே கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் சுருக்கமாக சொல்லி முடிக்கலாம், ஏன்னா பதிவின் நேரம் போயிட்டே இருக்கும். இங்கே வச்சு சுமக்க ஆரம்பித்தோம். நாங்கள்லாம் காலேஜ் படித்த காலத்தில் கூட வந்து இங்கே தான் வச்சுட்டு போவாங்க. புக்ஸு எல்லாம் இங்கே தான் வச்சுக்கிட்டு இப்படி இப்படி பிடிச்சிட்டு புக்குகளை இங்கே வச்சு இப்படி பிடிச்சிட்டு போயிட்டுருப்போம். அப்புறம் ஸ்கூல் பேக்கெல்லாம் வந்தது. ஸ்கூல் பேக்கெல்லாம் வந்த உடனே அதை பூரா எல்லாம் பேக்கில் போட்டு முதுகில் கட்டி தொங்க விட ஆரம்பித்தோம். சரிங்களா? தலை மேலே இருந்து தோலுக்கு இறக்கணும், தோலில் இங்கே இதுவரையிலும் கூட பரவாயில்ல. ஏன்னா வந்து அது இங்கே சுமக்கும்போது கூட இதனுடைய முக்கியத்துவம் வந்து ஓரளவுக்கு உணரப்பட்டு இருந்திருக்கும். இந்த பாட புத்தகங்களினுடைய முக்கியத்துவம். கட்டி முதுகில் போட்டோம், அப்போவே மறந்துட்டோம். ஏன்னா அது பின்னாடி தானே தொங்கிட்டு வந்துட்டுருக்குது. அப்போவே வந்து அதனுடைய சிறப்பு குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுவும் வேண்டாம், அது என்ன பேக்கு புக்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு அதான் சுமை சுமை புத்தக சுமை புத்தக சுமைன்னே அதை அப்படியே சொல்லி சொல்லி அது என்ன ஆயிடுச்சு. அப்புறம் அன்றைய பாடத்திட்டங்கள் என்னவோ, அன்னைக்கு ஸ்கூலில் காலேஜில் என்ன நடக்குமோ அதை மட்டும் ஒரு 2 புக்கை கையில் வச்சுட்டு, இல்லைன்னா மீதியெல்லாம் வீட்லேயோ காலேஜ்லேயோ அப்படியே எல்லாம் போட்டுட்டு 1-2 புத்தகங்கள் பேருக்கு நான் ஸ்கூலுக்கு போகிறேன் காலேஜுக்கு போகிறேன்னு இப்படி வச்சுட்டு ஒரு டிஃபனையும் வச்சுட்டு வர ஆரம்பித்தோம். அப்புறம் அதை என்ன பண்ணோம், கீழே இறக்கணும், கீழே இறக்கணும். இன்றைக்கி என்னெல்லாம் நடக்குதுன்னு மாணவர்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்துங்க. அதுதான் இப்படி வச்சு இப்படி சுற்றுறான். சரிங்களா? அது என்ன பண்ணுறான், அந்த புக்கை இங்கே வச்சுட்டு அப்படியே கர கர கரன்னு சுற்றுறான். சரிங்களா? இதெல்லாம் நடக்குது. அப்புறம் தூக்கம் வந்தால் தலைக்கு வச்சு தூங்குறது. பஸ்ஸில் சீட்டு பிடிக்கணும்னா அந்த புக்ஸுகளை தூக்கி ஜன்னல் வழியாக போட்டு இடங்களை சீட்டை ரிசர்வ் பண்ணுறது, என்னென்னமோ நடக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே ஒன்று நடக்குது. என்ன அப்படின்னா, இப்போது செமஸ்டர் அப்படின்னா 6 மாதம் படிக்கிறோம். 6 மாதத்துக்கான அந்த பாடத்திட்டங்களை கொடுத்துட்றாங்க. அந்த எக்ஸாம் முடிஞ்ச உடனே அந்த அப்சர்வேஷன்ஸு, அது அந்த சப்ஜெக்ட்டு, அந்த சிலபஸ் சம்மந்தப்பட்ட அந்த புக்ஸ் எல்லாம் அங்கேயே போட்டு போகிற மாதிரி கூட அங்கேயே விட்டுட்டு போகிற ஒரு அவல நிலையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. எக்ஸாம் காலுக்கு முன்னாடியோ அல்லது ப்ராக்டிக்கல் நடக்கிற இடங்கள்லையோ இல்லைலாம் அப்படி இப்படி போட்டு போயிடுறாங்க. போதும், இது நீ அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி தவறுகள்லாம் செய்யாதீங்க. மாணவ செல்வங்களே, ஏதோ வீடியோ பதிவு மூலியமாக நமக்கு அறிவுரைகளை சொல்லிகிட்டு இருக்கிறாருன்னு யாரும் வந்து இதை மிஸ்டேக்காக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து நல்ல கருத்துக்களை, நல்ல விஷயங்களை வந்து இந்த சமூகத்துக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு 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 நல்ல எண்ணத்தோடு நம்ம செயல்பட ஆரம்பித்தோம்னாவே பல விஷயங்கள் வந்து நம்ம எண்ணத்தில் அதுவாகவே தோன்ற ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த ஆன்மாவுனுடைய தன்மை அந்த மாதிரி. அந்த இறைநிலைங்கிறது வந்து நம்மோட ஒரு தொடர்பு வச்சுக்கும்போது இப்படிப்பட்ட சிந்தனைகள்லாம் அதுவாகவே வரும். நம்ம ஒன்றும் கற்பனை பண்ணிட்டுலாம் உட்காந்துருக்கிறது இல்லை. அதே மாதிரி நான் நிறையா ஸ்கிரிப்டெல்லாம் எடுத்துக்கிட்டெல்லாம் இந்த வீடியோ பதிவுகள்லாம் பண்ணுறதில்ல. ஆரம்பத்தில் எல்லாமே கம்ப்ளீட்டாக எழுதி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் இல்லை. ஒரு கருத்தை எடுத்துட்டோம், ஒரு தலைப்பை எடுத்துட்டோம்னா அதுவாக வருது. அதனால் இதை வந்து மாணவர்கள் புரிஞ்சுக்குங்க. அப்படிப்பட்ட தவறுகள்லாம் செய்யாதீங்க. முடிந்த வரையிலும் அந்த புக்ஸு, நோட்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு போய் வீட்டில் பாதுகாப்பாக வைங்க. வீட்டில் ஏன் அதை வைக்கவே இடம் இல்லையா நமக்கு? ஒரு அலமாரி இல்லையா? செல்ஃப் இல்லையா? இல்லையா? டேபிள் இல்லையா? கொண்டு போய் பத்திரமா அந்தந்த வருஷம் முடிஞ்ச உடனே வந்து அடுத்து யாராவது மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. இப்போ 10th முடிச்சுட்டு நீங்கள் 11th போகிறீங்க, 10th books எல்லாம் சிலபஸ் மாறல அதே தான் அப்படின்னா அடுத்து 9th 10th வர்ற மாணவர்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. அது உங்களுடைய பயிற்சி ஏடுகளை எல்லாம் பாதுகாப்பாக வைங்க. சரிங்களா? பாதுகாப்பாக வைங்க. இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைகள்லாம் வரும்போது, இந்த சரஸ்வதி பூஜை வரும்போது அதெல்லாம் எடுத்து வச்சு அந்த தாயை வணங்குங்க, புத்தகத்தை வணங்குங்க. நீங்கள் கல்வியை, நீங்கள் கற்ற கல்வியை எந்த அளவுக்கு மதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு உயர்வான வாழ்க்கையை தருன்றதை ஆணித்தரமாக பதிவு செய்கிறேங்க. மாணவர்கள் இனி அந்த மாதிரி தவறுகளை செய்யக்கூடாதுன்னு உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். சரிங்களா? மாணவ செல்வங்களே, இந்த பதிவு உங்களுக்கானதாகவே இருக்கட்டும். இப்போது நான் சொன்னேன் இல்லைங்களா, நிறைய எண்ணங்கள் அந்த மாதிரி வந்து தோணுது, அதை பதிவு செய்யறோம் அப்படின்னு. அது நம்மளையும் அறியாமல் அப்படியெல்லாம் சில விஷயங்கள் வந்து பிரதிபலிக்குது. சரிங்களா? இப்போது இந்த ஏஐ வந்து வந்த உடனேவே என்ன ஒரு 2 வருஷம் தானே இருக்கும், ஒரு 2 இயர்ஸுக்குள்ளே தான் இருக்கும் இந்த ஏஐ டெக்னாலஜிலாம் பற்றி நம்ம அறிய ஆரம்பித்தது. அந்த ஏஐ வரும்போதே மனசுக்குள்ளே என்ன தோணுச்சு, இது விவகாரமான விஷயந்தான், இது பின்னாடி பிரச்சனையை உருவாக்கும் அப்படிங்கிறது வந்து தோணுச்சு. அதையும் ஒரு பதிவில் நான் ஒரு காணொலியில் பதிவு செய்திருந்தேன். இப்போது அது நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதில் பாசிட்டிவை விட நெகட்டிவ் தான் அதிகமாக இருக்குது. இப்போ என்னோடய வீடியோவையே எடுத்து இதை அப்படியே ஹேக் பண்ணி இதை வந்து அப்படியே உல்ட்டா பண்ணலாம். நான் பேசிக்கிட்டு இருக்கிற இதே கருத்துக்களை வேறு கருத்துக்களை, முரண்பாடான கருத்துக்களை வந்து நானே இப்படியே இதே காணொலியில் முரண்பாடான கருத்துக்களை பேசுகிற மாதிரி அதை உருவாக்க முடியும் இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட டெக்னாலஜி வந்து நமக்கு பிரயோஜனப்படுமா இல்லை பிரச்சனையை உருவாக்குமாங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
சமீபத்தில் ஒரு பதிவில் பார்த்தேன், நம்ம சோகோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு அவர் கூட ஏஐ டெக்னாலஜினால் பிரச்சனைகள் வரும்னு தான் பதிவு பண்ணியிருக்கார். அவர் எதை வச்சு சொன்னார், சொன்ன பூமியே இருண்டு போகும் அப்படின்னு இருக்கார். அவர் எந்த கருத்தை வச்சு அதை பதிவு பண்ணாருன்னு தெரியல. ஆனால் ஏஐ டெக்னாலஜி பிரச்சனைக்குரிய விஷயம். எதிர்காலத்தில் ஒரு தரப்பு வந்து ஏஐ டெக்னாலஜி வேணும்னும் இன்னொரு தரப்பு ஏஐ டெக்னாலஜி வேண்டான்னு சொல்லி சட்ட ரீதியான போராட்டங்கள் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். காலம்தான் எல்லாத்துக்குமே பதில் சொல்லும். அடுத்து அதே மாதிரி ரெண்டாவது இன்னொரு கருத்து, இந்த பூமியினுடைய சுழற்சி, இது மகா சிவராத்திரி என்று அந்த எண்ணம் உதயமானது. இந்த பூமியினுடைய சுழற்சி ஒருவேளை அதிகமாச்சுன்னா புவியீர்ப்பு விசை அதிகமாகுது அல்லது குறையுது. அது அறிவியல் ரீதியாக ஆராய்ந்தால் தான் தெரியும். பூமியினுடைய சுழற்சி அதிகமாகும்போது ஒருவேளை இந்த புவியீர்ப்பு விசை குறைந்தால் என்னாகும்? நம்மெல்லாம் அந்தரத்தில் தொங்கிக்கிட்டு இருப்போம், எங்கேயாவது விண்வெளியில் தொங்கிக்கிட்டு இருப்போங்கிற கருத்தையும், ஒருவேளை புவியீர்ப்பு விசை அதிகமாச்சுன்னா எல்லாம் அண்டர் கிரவுண்டில் பூமிக்கு அடியில் புதையிற நிலைமையெல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரியும் கூட ஒரு கருத்து எனக்கு தோன்றிய கருத்தை நான் பதிவு செய்தேன். அடுத்து ஒரு மாதம் கூட இருக்காது, ஒரு மாதத்துக்குள்ளேயே பூமியினுடைய சுழற்சியின் வேகம் அதிகமாகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் ரீதியாகவே ஒரு சில கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. சுழற்சியின் வேகம் அதிகமாகிருக்கு, விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு. அது மைனூட்டாக இருக்குது, சுழற்சியின் வேகம் மைனூட்டாக அதிகமாகிருக்குது. அதே அதிகமாக ஒரு வேளை நமக்கே தெரிகிற மாதிரி இப்போ பூமி சுழற்சி நம்மளால் உணரப்படுற அளவுக்கு வேகம் அதிகரிச்சதுன்னா என்னாகும்? யாரும் எந்த இடத்துலையும் நிலையாக இருக்க முடியாது, சரிங்களா? அசையா சொத்துக்கள் அசையும் சொத்துக்கள்ங்கிறாங்க, எல்லாமே ஆட்டம் கண்டு போயிடும். அதனால் இயற்கையின் விதிகளை மீறி செயல்படும்போது மனுஷன் புத்திசாலித்தனமாக செயல்படுறதா நினச்சி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் இயற்கையின் விதிகளை மீறுவது எப்பொழுதுமே டேஞ்சர் அப்படிங்கிறதாங்கிற கருத்தையும் ஆணித்தரமாக பதிவு செய்கிறேங்க. அன்பர்களே, மாணவ செல்வங்களே, விடிந்தால் தீபாவளி பண்டிகை. எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்து கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். எல்லோரும் நல்வாழ்வு வாழ ஏக இறைவனை வணங்கி மீண்டும் அடுத்த பதிவில் ஒரு வித்தியாசமான தலைப்புடன், புதிய சிந்தனைகளுடன், புதிய கருத்துக்களுடன் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.